Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து பாவக்காயில் ஒரு ரெசிபி செஞ்சு காமிக்க போகிறோம். பொதுவாக பாவக்காய் கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஆனால் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம உடம்புக்கு வந்து அறுசுவைகளும் நமக்கு தேவை. ஸோ முக்கால்வாசி நம்ம சமைக்கும்போது மற்ற எல்லா சுவைகளும் நமக்கு வந்துடும். ஆனால் இந்த கசப்பு துவர்ப்பு மட்டும் நம்ம உடம்புக்கு சேர்றது கிடையாது. இந்த கசப்பு சுவை வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த பாவக்காயில் பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை இருக்கும். இதை வந்து எப்படி நம்ம வந்து செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம காமிக்க போகிறோம். ஸோ இதை நம்ம வந்து நம்ம ஒரு 10 நாளைக்கு ஒருக்கையாவது நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் சேர்ந்துரும், கசப்பு சுவையும் சேர்றதுனால. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன டிப்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்கலான்றதையும் நம்ம பார்ப்போம்.
நம்ம பாவக்காய் வாங்கும்போது இந்த மாதிரி லைட் க்ரீன் கலராக இருக்கிறது தான் பார்த்து வாங்கணும். ரொம்ப டார்க்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதில் வந்து கசப்பு தன்மை ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம இதை வந்து வாங்கி அப்படியே வச்சுட்டோம்னா பழுத்துரும். அப்படி பழுக்காமல் இருக்கணும்னா இந்த காம்பையும் இந்த இதையும் இப்படி இப்படி நறுக்கிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்கன்னா அது வந்து 2-3 நாளைக்கு பழுக்காமல் நல்லாவே இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா. அதே மாதிரி முத்தின பாவக்காய்னா உங்களுக்கு அதில் வந்து கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அது வந்து அவ்வளோ நல்லது இல்லை. அதனால் அந்த கொட்டையை நீக்கிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் கசப்பு இல்லாமல் நம்ம இன்றைக்கி கசப்பு இல்லாமல் எப்படி இந்த பாவக்காவை பொரியல் பண்ணலாம்னு சில டிப்ஸோடு நாங்கள் செஞ்சு காட்டுறோம்.
நம்ம வச்சுருக்க பாவக்காய் எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா கழுவிடுவோம். கழுவிட்டு அதோட அந்த மேலே இருக்க முனைகள் ரெண்டுத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போது இந்த பாவக்காய்க்கு மேலே அந்த முள்ளு முள்ளாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துடலாம். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப கசப்பாக இருந்தால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் மேலே இருக்கிறத லைட்டாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் அந்த கசப்பு சுவை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இதை வந்து எடுக்காமல் கூட பண்ணிக்கலாம், இல்லை லைட்டாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ வந்து பாவக்காவை நறுக்கிட்டோம். இப்போ சம்டைம்ஸ் வந்து அதில் கொட்டை இருக்கும். அது இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துருங்க, எடுத்து தனியாக வச்சுடுங்க. அதை நம்ம வந்து பொரியலுக்கு சேர்க்க வேண்டாம். அந்த பாவக்காய் விதை இருந்ததுன்னா நமக்கு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துருங்க. இப்போ வந்து ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம காமிக்கிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க பாவக்காயை அதில் போட்டுக்கலாம்.
இப்போது எல்லா பாவக்காயும் அதில் போட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டிக்கோங்க. இந்த உப்பு தண்ணி வந்து பாவக்காயில் எல்லா இடத்துலையும் நல்லா படணும். இதை வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஊற வச்சிங்கன்னா அந்த கசப்பெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். அப்போ நம்ம அந்த பாவக்காயை வந்து புழிஞ்சு எடுத்துடலாம். குறைஞ்சது அரை மணி நேரமாவது இதை ஊற விடணும். இப்போ நம்ம வந்து ஊற வச்சிட்டோம். பாவக்காயை வந்து இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு இன்னொரு ஒரு கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. 300 கிராம் பாவக்காய்க்கு ஒரு நல்ல பெரிய வெங்காயமாக போட்டு நல்லா பொடியாக நறுக்கி இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ஓரளவு வதங்கினோன்னே நீங்கள் வச்சுருக்க பாவக்காயை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டும் சேர்த்து தான் நம்ம இதில் தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள். இது வந்து கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்தா தான் அந்த கசப்பை எடுக்கும், உப்பு காரம். அதனால் அதுக்கேற்ற அளவு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இதை வந்து ஒரு 20-25 மினிட்ஸாவது நீங்கள் வந்து சிம்மில் வச்சு நீங்கள் வதக்குனா தான் நல்லா இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு நல்லா வதங்கி கிறிஸ்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சாலும் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்லோவில் வச்சு நீங்கள் வதக்கி ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பாவக்காய் ஃப்ரை சூப்பராக தயாராகிடுச்சு. வந்து சர்க்கரை நோயாளிகளும் இதை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சர்க்கரை அளவு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இது தவிர நமக்கு தெரியாத உண்மை என்னென்னா, பசலைக்கீரையை விட 2 மடங்கு அதிக கால்சியம் சத்து இதில் இருக்குது. அதே மாதிரி ப்ரோக்கோலியை விட 2 மடங்கு அதிக பீட்டா கேரட்டின் சத்தும் இதில் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த பாவக்காயை வந்து அடிக்கடி உங்களோட உணவில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எல்லா ஊட்டச்சத்தும் கிடச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.